அது ஆடு.
ஒரு புள்ளி.
போனஸ் வாங்க.
முப்பத்தி நான்குக்கு நான்கு மங்காபுரம் முன்னிலை.
போனஸ் பாயிண்ட் பாரதி அணி.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம் களம் இரண்டில்.
இரண்டாவது லீக் போட்டியில் அழைப்பு. இரண்டாவது லீக் போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் S A V Vadakkankulam, Kadayanallur arts college.
வாழ வெல்டா.
ஒரு புள்ளி மங்கையர்க்கரசி காலேஜ். ஆடுகளம் ஏயில் இரு அணிகளும் சமநிலையில் தலா ஐந்து புள்ளிகள்.
அடிக்கிற பிள்ளை வாழ.
இரண்டு புள்ளி மங்கையர்க்கரசி காலேஜ்.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
வெல்டா வெல்டா வாடா. இங்கே இரு மகா, அப்படியே நிப்பா.
One plus two three point Annai Alangulam. முப்பத்தி நான்குக்கு பதினான்கு. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
ஏத்தட்டும், அடிக்காத அடிக்காத, தொடட்டும் தொடட்டும், விடுமா. அப்படியே இருந்து அப்படியே இருந்து சுத்தும் மகா.
முப்பத்தி ஐந்துக்கு பதினேழு மங்காபுரம் முன்னிலை.
போனஸ்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அன்னை ஆலங்குளம்.
பெண்களுக்கான
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
லீக் போட்டியினுடைய இரண்டாவது போட்டி
Bonus point Bharathi.
S A V Vadakkankulam Kadayanallur arts college.
Two plus two four point Annai Alangulam.
ஒரு புள்ளி
இதுக்கு இருபத்தி மூன்று.
Kannan train உண்டா?
ஒரு புள்ளி மங்கையர்கரசி காலேஜ்.
முப்பத்தி ஐந்துக்கு இருபத்தி ஐந்து மங்காபுரம் முன்னிலை. ஒரு வெற்றி புள்ளி. களம் இரண்டில் நடைபெற்ற போட்டியில் மங்காபுரம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஒரு புள்ளி பாரதி அணி. இடைவேளை. இடைவேளையின் போது
கீழே பவர் கிங்ஸ் நண்பர்கள் மற்றும் பவர் கிங்ஸ் கபடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மாநில அளவிலான கபடி போட்டிகளில் இரண்டாவது நாளாக இன்று தலைமையேற்கும் திரு கேஆர்பி பிரபாகரன் பிஏபிஎல் எக்ஸ்எம்பி மற்றும் அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் பொருளாளரும் மற்றும் முன்னோடியாக திகழும் திரு எஸ் டி செல்மணி அவர்கள் விழாவை சிறப்பிக்குமாறு தலைமையில் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாச்சி கேஆர்பி பிரபாகரன் அவர்கள்.
ம் சரி.
ஒரு புள்ளி பாரதி அணி.
S A V Vadakkankulam Kadayanallur arts college உடனே வாங்க உள்ள. அதனைத் தொடர்ந்து யாதவா காலேஜ் மதுரை மற்றும் மங்காபுரம் பி டீம், இது உங்களுக்கான இரண்டாம் அழைப்பு. Madurai Yadava college versus Mangapuram B team.
இன்று இரண்டாவது நாளாக அனைத்து பரிசுகளையும் வழங்குவர். முதல் பரிசு ரூபாய் நாற்பதாயிரம் வழங்குவர் திரு கேஆர்பி பிரபாகரன் பிஏபிஎல் எக்ஸ்எம்பி அவர்களின் வருகைக்கு மிக்க நன்றி. மற்றும் இரண்டாவது பரிசான ரூபாய் இருபதாயிரம் வழங்குவர் பாண்டியன் முகி ஸ்போர்ட்ஸ் தேவஸ்தானம்.
ஒரு புள்ளி பாரதி அணி.
அதனைத் தொடர்ந்து மூன்றாவது பரிசாக ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் திரு எஸ் ஜெயராமன், தலைவர், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம், கீழப்பாவூர். நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குவர் திரு R Sudalai Boopathi, six R vegetables, Kamarajar தினசரி மார்க்கெட், பாவூர் சத்திரம். காலிறுதியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் நான்கு அணிகளுக்கும் தலா ஐந்தாயிரம் வழங்குபவர் சுபிக்ஷா ட்ரேடர்ஸ் உரிமை எஸ் பொன்ராஜ்.
இரண்டு புள்ளி ஒரு புள்ளி பாரதி அணி.
ஏமா டெசிஷன் சொல்றதுக்கு அபிஷியல்ஸ் இருக்காங்க.
மீண்டும் ஒரு புள்ளி பாரதி அணி.
Yadava college Mangapuram B team உடனே உள்ளவாங்க பி பி கோர்ட்டுக்கு.
மங்கையர்கரசி கல்லூரி அணி பதினைந்து புள்ளிகள், பாரதி அணி பதினான்கு புள்ளிகள். நான்கு புள்ளிகள் பாரதி அணி.
யாதவா காலேஜ் மங்காபுரம் உடனே வாங்க, கிரவுண்ட் ஃப்ரீயா இருக்கு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். பாரதி அணி இருபத்தி ஓரு புள்ளிகள், மங்கையர்க்கரசி கல்லூரி அணி பதினாறு புள்ளிகள். பாரதி அணி ஐந்து புள்ளிகள் முன்னிலை. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஆடுகளம் ஏழில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
பி கோர்ட்டுக்கு மங்காபுரம் அணியினர் வந்து விட்டார்கள். யாதவா காலேஜ் மதுரை உடனடியாக உடனே வாங்க.
Last three minutes of play. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். தேர்ட் ரைட் பாரதி அணிக்கு டூ ஆர் டை ரைட். ஒரு புள்ளி பாரதி அணி. இருபத்தி ரெண்டு பதினாறு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
திரு கு விவேகானந்தர் கீழப்பாவூர் டிரைவிங் ஸ்கூல். அதனைத் தொடர்ந்து திரு S Mathiyazhagan Venkateswara cars Tirunelveli main road Keezhapavur மற்றும் அதனைத் தொடர்ந்து டி இளவரசு அரசு டெக்டைல்ஸ் பாவூர் சத்திரம் மற்றும் S Ratnasamy S S R vegetables Kamarajar தினசரி மார்க்கெட் பாவூர் சத்திரம் மற்றும் S Ponraj Subiksha traders and Aha mobiles Keezhapavur மற்றும் திரு D Stephen Gods Gift flex printing and stickers Thippanapatti, Thiru C Gnanasekaran Tenkasi properties Keezhapavur, Thiru S Rajesh K K vegetables காய்கறி கமிஷன் காமராஜர் தினசரி மார்க்கெட் பாவூர் சத்திரம். இவர்களை தொடர்ந்து வரவேற்புரையாக திரு சுடலையாண்டி பெருநிலைக்கிழார் கீழப்பாவூர், தொகுப்புரையாக திரு இன்ஜினியர் சாமி பிஇ கீழப்பாவூர். இன்றைய விளையாட்டு
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Last one minute of play. ஒரு புள்ளி மங்கையர்க்கரசி கல்லூரி அணி.
இன்றைய விளையாட்டை துவக்கி வைத்து இன்றைய விளையாட்டை துவக்கி வைத்து மற்றும் வாழ்த்துரை வழங்கி தந்த திரு K R P Prabhakaran ex M P B A B L ex மாவட்ட செயலாளர் மாவட்ட அஇஅதிமுக. அதனைத் தொடர்ந்து திரு we Uma Maheswari உதவி காவலர் ஆய்வு காவல் ஆய்வாளர் பாவூர் சத்திரம் சோர்ஸ் தேவஸ்தானம். நன்றியுரையாக திரு சிவகுமார் அவர்களின் வருகைக்கு மிக நன்றி. இரண்டாம் நாளான இன்று மகளிருக்கான முதல் பரிசு தொகை ரூபாய் நாற்பதாயிரம் வாரி வழங்கி தந்த எங்களது அன்பு அண்ணாச்சி திரு கேஆர்பி பிரபாகரன் பிஏபிஎல் அவர்களுக்கு எக்ஸ் எம்பி மற்றும் எக்ஸ் மாவட்ட செயலாளர்.
ஒரு புள்ளி மங்கையர்க்கரசி கல்லூரி அணி.
இரண்டாம் பரிசான ரூபாய் இருபதாயிரம் வழங்கி தந்த கே பாண்டியன் முகி ஸ்போர்ட்ஸ் தேவஸ்தானம். மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தை வாரி வாங்கி தந்த திரு எஸ் ஜெயராமன் தலைவர் தோட்ட விள தோட்ட வேளாண்மை கூட்டுறவு சங்கம் கீழப்பாவூர். நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தை வாரி வாங்கி தந்த திரு ஆர் சுடலை பூபதி சிக்ஸ் ஆர் வெஜிடபிள்ஸ் பாவூர் சத்திரம் காமராஜர் தினசரி மார்க்கெட். காலிறுதியில் வெற்றி வாய்ப்பு இழக்கும் நான்கு அணிகளுக்கும் தலா ஐம்பதாயிரத்தை வாங்கி வாங்கி தந்தவர்கள் சோக் ட்ரேடர்ஸ் எஸ்.